உங்கள் வீடு தேடி வரும் அரசு, உங்களுடன் ஸ்டாலின்.
ஜோலார்பேட்டை தொகுதியில் எதிர்க்கட்சித் தலைவர் இபிஎஸ் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
நீங்களே சொல்லுங்க, அதுக்கு நீங்களே மார்க் போடுங்க. வாணியம்பாடியில திமுக தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டு இந்த மாவட்டத்தில் குறிப்பிட்டது செய்யவில்லை, எது அவள் அறிவித்தாங்க, எது செய்யவில்லை என்பது நீங்களே முடிவு செய்யுங்க. வாணியம்பாடியில சந்தன மர தொழிற்சாலை அமைக்கப்படும், அமைச்சாங்களா? திருப்பத்தூர்ல அரசு மருத்துவக் கல்லூரி அமைக்கப்படும், அமைச்சாங்களா? திருப்பத்தூர்ல அரசு பாலிடெக்னிக் கல்லூரி அமைக்கப்படும், அமைச்சாங்களா? திருப்பத்தூர்ல மாம்பழ கூழ் தொழிற்சாலை அமைப்பதா சொன்னாங்க, அமைச்சாங்களா? நல்லா சத்தமா சொல்லுங்க. நாட்டாம்பள்ளி மல்லக்குண்டத்தில் தொழிற்பூங்கா அமைக்கப்படும், அமைச்சாங்களா? ஜோலார்பேட்டை அரசு மருத்துவமனை புற்றுநோய் சிகிச்சை பிரிவு நிறுவப்படும், நிறுவனாங்களா? திருப்பத்தூர்ல தோல் தொழிற்சாலை கல்வி மேலாண்மை மையங்கள் அமைக்கப்படும், அமைச்சாங்களா? ஆம்பூர் மற்றும் வாணியம்பாடியில தகவல் தொழில் பூங்காக்கள் அமைக்கப்படும், அமைச்சாங்களா? ஜோலார்பேட்டையில புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்படும், இல்ல. அப்புறம் ரெண்டாயிரம் கோடியில இருநூறு தடுப்பணை கட்டுதா சொல்றாங்க. பாலாத்துல தடுப்பணை கட்டினாங்களா? அப்படின்னா எத்தனை மார்க்கு? பூஜ்ஜியம் மார்க்கு. பூஜ்ஜியம் தானே? இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர் சென்ற இடத்திலெல்லாம் பொதுக்கூட்டத்தில் பேசுவது அனைத்து இந்திய அண்ணா திமுக பத்தாண்டு கால ஆட்சியில எதுவுமே செய்யவில்லை என்று ஒரு பொய்யான தகவலை வெளிப்படுத்திட்டு இருக்கிறார். அதை நிரூபிக்கின்ற விதமாக இன்றைக்கு அந்த செய்தி பொய் செய்தி. அண்ணா திமுக ஆட்சியில என்னென்ன திட்டம் இந்த ஜோலார்பேட்டை சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட என்ற செய்தியை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்றேன். ஜோலார்பேட்டை தொகுதி மக்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த வேலூர் மாவட்டத்தை பிரித்து திருப்பத்தூர் மாவட்டத்தை தலையிடமாக கொண்டு புதிய மாவட்டம் உருவாக்கும். புதிய மாவட்டம் கொடுத்தோம்ல. ஜோலார்பேட்டை தொகுதியில் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் தடையில்லாம கிராமம் முழுவதும் காவிரியிலிருந்து தண்ணீர் எடுக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்ட காவிரி தண்ணீரை கொடுத்தோம். கொடுத்தோமா? தமிழ்நாட்டில் எந்த தொகுதியிலும் அனைத்து இடங்களிலும் இந்த பாதுகாக்கப்பட்ட தண்ணீர் கிடைக்கல. ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதியில ஆரம்பிச்சார் திரு கே சி வீரமணியுடைய முயற்சியால் அவர் கொடுத்த கோரிக்கையின் அடிப்படையில்.
உங்கள் வீடு தேடி வரும் அரசு, உங்களுடன் ஸ்டாலின்.